கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் கடந்த நாட்களிலே இந்த ஆராதனையை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். ஆராதனை என்று சொல்லப்படும்போது அது நம்முடைய சரீரத்தை, அவயவங்களை தேவனுக்கு ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து செய்யக்கூடிய ஒரு புத்தியுள்ள ஆராதனை. அதை தான் வேதம் ஆராதனை என்று சொல்லும்போது வேறு ஒரு 4 விதமான ஆராதனைகளை வேதம் சொல்கிறது. அந்த 4 ஆராதனைகளையும் தேவன் அங்கீகரிக்கிற ஆராதனை அல்ல. அதில் நாம் தொடர்ச்சியாக கன்றுக்குட்டி ஆராதனை குறித்து இதற்கு முந்தின செய்தியிலே பார்த்தோம். இதிலே கர்த்தர் வெறுக்கும் ஆராதனையை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை குறித்து நம்ம பார்க்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 12லிருந்து நம்ம வாசிப்போம் என்று சொன்னால் இந்த ஆராதனையை குறித்து அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் என் சந்நிதியில் வரும்போது என் பிரகாரங்களை இப்படி மிதிக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டது யார்? இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம். தூபம் காட்டுதல் எனக்கு அருவருப்பாயிருக்கிறது. நீங்கள் அக்கிரமத்தோட ஆசரிக்கிற மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன். உங்கள் மாத பிறப்புகளையும் உங்கள் பண்டிகைகளையும் என் ஆத்துமா வெறுக்கிறது. அவைகள் எனக்கு வருத்தமாயிருக்கிறது. அவைகளை சுமந்து இளைத்து போனேன். நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன். நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் கேளேன். உங்கள் கைகள் இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. உங்களை கழுவி சுத்திகரியுங்கள். உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள். நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள். ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு ஆராதனை செய்கிறீங்க, ஆனால் அந்த ஆராதனையை நான் என்ன செய்கிறேன், சுமந்து இளைத்து போனேன் என்று 14ஆம் வசனத்தில் சொல்லுகிறார். உங்கள் பண்டிகைகளை என் ஆத்துமா வெறுக்கிறது என்று சொல்லி அதே வசனத்தில் அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போது மனிதர்கள் தேவனுக்கு ஆராதனை பிடிக்கும் என்று சொல்லி பாடல்களை பாடி நடனமாடி அவரை துதிக்கிறது அவருக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆண்டவர் இங்கே சொல்கிறாரு, அது எனக்கு வருத்தமாக இருக்கிறது, அவைகளை சுமந்து இளைத்து போனேன். ஏன் என்று சொன்னால் நீங்கள் எது முக்கியமோ அதை செய்யலை. உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள். அப்போ தீமையான காரியங்களை, மற்றவர்களுக்கு தீமை கொடுக்கிற காரியங்களை, மற்றவருடைய பொருட்களை அபகரிக்கிறது, திக்கற்ற பிள்ளைகள் விதவைகளை ஒடுக்கிறது, அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பது, அவர்களை விசாரிக்காமல் இருக்கிறது, இது எல்லாவற்றையும் செய்யாமல் விட்டுவிட்டு வெறுமனை வந்து கர்த்தருக்கு பாட்டு பாடி டான்ஸ் பண்ணி அவரை நம்ம துதித்தோம்னா அது அவருக்கு நமக்கு பிடிக்கும், அவர் நமக்கு நன்மை செய்வார் அப்படின்னு நினைக்கிறது வந்து இப்படி நான் உங்கள்கிட்ட சொன்னேனா அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார். நீங்கள் என் சந்நிதியில் வரும்போது என் பிரகாரங்களை இப்படி மிதிக்க வேண்டும் என்று உங்கள்கிட்ட கேட்டது யார்? இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்கிறார். 17ஆம் வசனத்தில் சொல்றார், நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள். ஆண்டவர் சொல்கிறார், நான் திக்கற்ற பிள்ளைகளின் தகப்பன் என்று சொல்லி. யாக்கோபு 1:27 சொல்கிறது, உலகத்தால் கரைபடாதபடி வாழுகிறதும் திக்கற்ற பிள்ளைகள் விதவைகள் படும் உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும் தான் தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தி. இன்னைக்கு அநேக இடங்களில் ஆராதனை என்று சொல்கிற இடங்களில் இந்த திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் இடமே கிடையாது. இன்னைக்கு இந்த கன்றுக்குட்டி ஆராதனை செய்கிற ஆராதனை வீரர்கள் நடத்தக்கூடிய அந்த ஆராதனை திருவிழா அந்த அதிலெல்லாம் நீங்கள் போய் கலந்து கொள்ளணும்னா குறைஞ்சபட்சம் 500 ரூபா டிக்கெட். அது பிறகு 1000, 2000, 5000, ரொம்ப விலை அதிகம் கொடுக்குற டிக்கெட் வாங்குறவங்க கிட்ட போய் உட்கார்ந்து ஆராதிக்க முடியும். அப்போ எந்த அளவுக்கு திக்கற்ற பிள்ளைகள், விதவைகள் இப்படிப்பட்ட நபர்களாலே உதாசீனப்படுத்தப்படுகிறார்கள். அவர்கள் கர்த்தருக்கு இந்த ஆராதனை பிடிக்கும் என்று சொல்கிறார்கள். ஆண்டவர் அந்த ஆராதனைகளை வெறுக்கிறேன் என்று சொல்கிறார். நீங்கள் கலாத்தியரில் போய் பார்ப்போம் என்று சொன்னால், அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியத்துக்கு அழைக்கப்பட்ட உடனே அவர் ஊழியம் செய்ய சென்று விட்டார். அப்போ அவர் 14 வருஷம் கழித்து தான் கலாத்தியர் 2:1 சொல்கிறார், 14 வருஷம் சென்ற பின் நான் தீத்துவை கூட்டிக் கொண்டு பர்னபாவை கூட மறுபடியும் எருசலேமுக்கு போய் அவர் செய்த ஊழியத்தை குறித்து அவர் விவரித்து அவர்களோடு கூட பேசுகிறார். அப்போது 9ஆம் வசனத்தில் சொல்ல, எனக்கு அளிக்கப்பட்ட கிருபை அறிந்தபோது தூண்களாக எண்ணப்பட்ட யாக்கோபும் கேபாவும் யோவானும் தாங்கள் விருத்த சேதனமுள்ளவர்களுக்கும் நாங்கள் புறஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கும்படி அந்யோன்ய ஐக்கியத்திற்கு அடையாளமாக எனக்கும் பர்னபாவுக்கும் வலது கையை கொடுத்து, 10வது வசனத்தில் சொல்கிறார், தரித்திரரை நினைத்து கொள்ளும்படி மாத்திரம் சொன்னார்கள். அப்படி செய்யும்படி அதற்கு முன்னமே நானும் கருத்துள்ளவனாக இருந்தேன். பாருங்க, வேற எந்த உபதேசத்தை குறித்தும் அவங்க பேசலை. அவங்ககிட்ட நீங்கள் செய்ததெல்லாம் கரெக்டாக தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தரித்திரரை மட்டும் நினைத்து கொள்ளுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பவுல் அதற்கு பதில் சொல்லும்போது, அப்படி செய்யும்படி அதற்கு முன்னே நானும் கருத்துள்ளவனாக தான் இருந்தேன்னு சொல்றார். இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்கிற யூதாஸ் காரியத்தை அந்த பந்திகையிலேருந்து வெளியே எழும்பி போகும்போது கூட இருந்த சீசர்கள் சொல்கிறாங்க, அவன் எங்கே போகிறான் அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. அப்போ ஒரு சிலர் பதில் சொல்கிறாங்க, ஒருவேளை தரித்திரருக்கு ஏதாவது கொடுப்பதற்கு இயேசு சொல்லி இருப்பார். ஏனென்றால் பணப்பையை யூதாஸ் கையில் வைத்திருப்பான். அவனிடத்தில் அப்போ அடிக்கடி இயேசு கிறிஸ்து அந்த பணத்திலிருந்து எடுத்து தரித்திரர்களை பார்க்கும்போது அவர்களுக்கு அவர் கொடுத்திருக்கிறார். ஸோ இன்றைக்கு இருக்கிற சபை தரித்திரர்களையும் திக்கற்ற பிள்ளைகளையும் உதாசீனப்படுத்தி விட்டு, நீங்கள் பாட்டு பாடி டான்ஸ் ஆடி ஆண்டவரை துதிச்சிங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு நிறைய நன்மை செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்களுக்கு போதிக்கிறாங்க. ஆண்டவர் ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 5ஆம் அதிகாரத்தில் நம்ம போய் பார்ப்போம் என்று சொன்னால், அங்கு சொல்லும்போது ஆமோஸ் 5ஆம் அதிகாரம் 21-லிருந்து வாசிக்கிறேன். உங்கள் பண்டிகைகளை பகைத்து வெறுக்கிறேன், உங்கள் ஆசரிப்பு நாட்களில் எனக்கு பிரியமில்லை, உங்கள் தகன பலிகளையும் போஜன பலிகளையும் எனக்கு படைத்தாலும் நான் அங்கீகரிக்க மாட்டேன். கொழுமையான உங்கள் மிருகங்களின் ஸ்தோத்திர பலிகளையும் நான் நோக்கி பார்க்க மாட்டேன். உன் பாட்டுகளின் இரைச்சலை என்னை விட்டு அகற்று, உன் வீணைகளின் ஓசையை நான் கேட்க மாட்டேன். நியாயம் தண்ணீரைப் போலவும் நீதி வற்றாத நதியைப் போலவும் புரண்டு வர கடவது. இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் வனாந்திரத்தில் இருந்த 40 வருஷம் வரையிலும் பலிகளையும் காணிக்கைகளையும் எனக்கு செலுத்தினீர்களா? பாருங்க, அந்த வனாந்திரத்தில் இருந்த நாட்களில் தான் அவங்களுக்கு ஒரு பொற்காலம் மாதிரி. தேவன் அவர்களை பகலில் மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அக்னி ஸ்தம்பத்திலும் வழி நடத்தினார். 40 ஆண்டுகள் அவங்க எந்த உழைப்பையும் அவர்கள் கொடுக்கவில்லை. அவர்களுக்கு 3 நேரமும் வானத்திலிருந்து தேவதூதர் சாப்பிடுகிற மன்னாவினால் அவர்களை போஷித்தார். அவருடைய வஸ்திரம் பழசாய் போகவில்லை, அவருடைய பாதரட்சியின் வார் அறுந்து போகவில்லை. அப்படியே 40 ஆண்டுகள் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவங்கள வழி நடத்தி அவங்கள கொண்டு வந்து கானானுக்குள்ளே இறக்கி விடுகிறார். அந்த 40 ஆண்டுகளும் அவங்க என்ன செய்யவில்லையா? எந்த பலியையும் அவர்கள் செலுத்தவில்லை, எந்த ஸ்தோத்திர ஆராதனையும் அவர்கள் நடத்தவில்லை, எந்த துதியும் அவர்கள் செலுத்தவில்லை, எந்த காரியத்தையும் ஆண்டவரும் அதை அவரிடத்தில் எதிர்பார்க்கவில்லை. அதை தான் நம்ம அப்போஸ்தலனுடைய 17ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் அத்தனை பட்டணத்தில் சொல்லுகிறதை நம்ம பார்த்தோம். என்னவென்று சொன்னால், ஆண்டவர் மனுஷர்கள் கையினால் அவர் எந்த விதமான ஆராதனையும் அவர் எதிர்பார்க்கவில்லை என்று சொல்லி அங்கே நம்ம சொல்கிறத பார்க்கிறோம். மனுஷரிடத்திலிருந்து அவர் எதையாவது பெற்றுக்கொள்வதற்காக அவர் விரும்பவில்லை என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதில் மெயினாக அங்கே ஒர்ஷிப் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போது தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்னென்றால், நியாயத்தை செய்யுங்கள், நீதியை செய்யுங்கள், திக்கற்ற பிள்ளைகள் விதவைகளை நீங்கள் ஆதரியுங்கள். இன்னைக்கு சபைகளில் அதற்கான கமிட்டியே கிடையாது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 6ஆம் அதிகாரத்தில் நம்ம போய் பார்ப்போம் என்று சொன்னால், எருசலேமில் இருந்த சபையில் முதல் முதல் அமைக்கப்பட்ட கமிட்டி திக்கற்ற பிள்ளைகள் விதவைகளுக்கு சரியாக உணவு கொடுக்கப்படுகிறதா, பட்சபாதம் இல்லாமல் நடத்தப்படுகிறார்களா என்பதை கவனிப்பதற்கு கமிட்டி நியமித்தார்கள். இன்றைக்கு திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் ஒடுக்கி அவர்களுக்கு ஒன்றும் கொடுக்காதபடிக்கு, அவர்களை கண்டு கொள்ளாதபடிக்கு, அவர்களுக்கு உதவி செய்யாதபடிக்கு கட்டிடம் கட்டுவதற்கும் நிலம் வாங்குவதற்கும் பல கோடி கணக்கான பணங்களை திரட்டி அதை தங்களுடைய சொந்த பேரில் குடும்ப சொத்தாக மாற்றி தங்களுடைய ஆடம்பர வாழ்க்கைக்காக ஜனங்களை தூண்டிவிட்டு அவர்களுக்கு ஆராதனை பண்ணுங்க, ஆராதனை பண்ணால் கர்த்தர் உங்களுக்கு இதை கொடுப்பார் அதை கொடுப்பார் என்று சொல்லி கண்டுக்குட்டிகளை செய்து வைத்து ஆராதனை செய்கிறதும், தேவனுக்கு பிரியமில்லாத தேவன் வெறுக்கிற ஆராதனைகளை செய்வதும். அவர் சொல்றார், உங்கள் ஓய்வு நாளை நான் சகிக்க மாட்டேன், உங்கள் மாத பிறப்புகளை எனக்கு வெறுப்பாக இருக்குது, வீணையின் ஓசையை என்னை விட்டு அகற்று. அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இந்த வசனங்களை படித்து தியானியுங்கள்.
இந்த மாதிரி ஆராதனைகளை தேவன் அங்கீகரிக்கவில்லை. தேவன் விரும்புகிற ஆராதனை ரோமர் 12:1 புத்தியுள்ள ஆராதனை. நம்முடைய சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து 365 நாளும் 24 மணி நேரமும் நாம் அவருக்காக வாழுகிற அந்த வாழ்க்கையை தான் அதை ஆராதனை என்று வேதம் சொல்கிறது. இந்த பாடலும் துதியும் நடனமும் ஆராதனையின் ஒரு சிறு பாகம் தான் தவிர அதுதான் ஆராதனையின் முழு பாகம் அல்ல. ரெண்டாவது, மனிதன் ஆராதனைக்கு படைக்கப்பட்டவன் அல்ல. அவனை படைத்த நோக்கம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கும்படி அவருடைய திவ்ய சுபாவத்தை நாம் சுதந்திரித்து கொண்டு அவருடைய சாட்சிகளாய் வாழும்படியும் அவர் உருவாக்கியிருக்கிற இந்த அண்ட சராசரத்தை அவருடைய எல்லா சிருஷ்டிகளையும் கீழ்ப்படுத்தி ஆளுகை செய்கிறதுக்கு தான் தேவன் நம்மை படைத்திருக்கிறார். ஆகையினால இந்த கர்த்தர் வெறுக்கிற ஆராதனைகளை நீங்கள் செய்யாதபடிக்கு புத்தியுள்ள ஆராதனை செய்யும்படிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தையினால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.